டேஸ்டியான முறுக்கு ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீட்லேயே ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். பிகினர்ஸ்க்கு கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். நல்லா வரும் கிறிஸ்பியாக. இதுக்கு வந்து அரிசி மாவு ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். பொட்டுக்கடலை கொஞ்சம் மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சிட்டு அரைச்ச பவுடர் அரை கப்பு அதை சலிச்சு சேர்த்துக்கோங்க. என்னோடய கப் சைஸ் வந்து 200 ml cup. இது கூடவே தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள், ஜீரகம் ஒரு ஸ்பூன், சிகப்பு மிளகாத்தூள் கலந்து விட்டுடுங்க. வெண்ணெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் தாராளமாக சேர்த்துக்கலாம். சாஃப்டாக இருக்கணும் வெண்ணெய். நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து சேர்த்துக்கணும். முதல்லயே நிறைய விட்டுடக்கூடாது. அப்பப்போ தெளித்து இந்த மாதிரி சாஃப்டான சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்மளுக்கு வரணும். நல்லா சேர்ந்து இந்த மாதிரி வந்த உடனே மூடி போட்டே வச்சுருங்க. செய்கிற வரைக்கும் காஞ்சி போகாமல் இருக்கும். இப்போ அச்சு வந்து ஒரு ஸ்டார் இருக்கும் இல்லையா, அந்த அச்சு எடுத்திருக்கேன். நாடியில் மாவு சேர்த்துட்டு ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி லைனாக இந்த மாதிரி நிறைய புழிஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கேப்பு விட்டு அப்புறமா இப்படியே ரோல் பண்ணி எடுத்திங்கன்னா முறுக்கு ஷேப்புக்கு உங்களுக்கு வந்துடும். கடைசியில் அந்த எண்டு வரும்போது கொஞ்சம் நல்லா அப்படியே ஒட்டி விட்டுருங்க. அப்போ பிரிஞ்சு போகாமல் இருக்கும் எண்ணெயில் போடும்போது. இப்போ வந்து நிறைய இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. எண்ணெய் மேலே டைரெக்டாக புழியணுன்னா கூட உங்களுக்கு புழிஞ்சிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடான உடனே இது எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்திட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் மாற்றி வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா உள்ளே வேகும். ஒரு 1-2 நிமிஷம் பொறுத்து திருப்பி போட்டு கொடுங்க. அப்போ பிரிஞ்சு போகாமல் இருக்கும். அப்பப்போ நடுவில் திருப்பி போட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து பொன்னிறமாய் கிறிஸ்பியான எடுத்துடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஆறின அப்புறம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி.